என்ன மன்னிச்சிடுனே எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் என்னடா சொல்றேன் வேண்டாம் வேண்டாம் தலையால அடிச்சுக்கிட்டேன் இவன் கேட்கல நம்ம வீட்டுக்கு விளக்கேத்த வந்தவ மாதிரி கொழுந்து அவளை வெட்டி சாச்சது அந்த குடும்பம் அந்த குடும்பத்தில் நமக்கு எதுக்கு வரவு சுத்தி விளக்காம விஷயத்தை சொல்லுமா அடி ஏண்டி ஒண்ணுமில்லாத பெருசு படுத்துற பாண்டி ஒன்னம்பல தங்கச்சி உன் தம்பியும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க இந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு

நீ விரும்புற பொண்ணு எந்த ஒரு ராணியா இருந்தாலும் சரி அவளே அவனை கட்டி வைக்கிறேன் நம்ம ஒண்ணு நினைச்சா அதுவும் ஒண்ணு நடக்குது அந்த செந்தூர பாண்டி நீ நீதி நேர்மை நியாயத்துக்கு தான் இந்த ஊர்ல இடங்குறான் போற போக்க பார்த்தா அவன் தலைவனாயிருவான் போல் இருக்கு நம்ம தொண்டனாயிருவன் போல் இருக்கு அப்புறம் சோத்துக்கு என்ன பண்றது ஏயா இந்த பொண்ணை சும்மா விட்டுவானா நீங்க என்ன பண்ண போறீங்க கொலைய பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் இந்த ஊர்லயே இருக்க கூடாதுன்னு பஞ்சாயத்துல தீர்மானம் போட்டு அவன் குடும்பத்தையே ஒழிச்சு கட்டிட மாட்டேன் ஒரு குடும்பம் உருப்படணும்னா இவர்கிட்ட தான் ஐடியா கேக்குற நானும் இவர்கிட்ட தாங்க ஐடியா கேட்டேன் அதனாலதான் உன் பொண்டாட்டி ஓடி போயிட்டாரா இப்ப பஞ்சாயத்து கூட்டலாங்களா எப்பவோ ஓடி போன உன் பொண்டாட்டிக்கு இப்ப கூட்டி என்ன அது வேற கதைங்க இப்ப இதுக்கு பஞ்சாயத்து கூட்டலாமாங்கிற அவர் என்ன வேண்டாம்னு சொல்றாருன்னு சொல்லாதையா செய்யா பாத்தியா இதனால பட்டி ஊர் சனங்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னா நாளை காலையில ஊர் தலைவர் வீட்டுல பஞ்சாயத்து கூடுது தவறாம கலந்துங்க சாமியோய்யா இன்னொரு எதிர்கட்சி எடுபடியே நீ எங்கடா இங்க வந்தா வேற வழி இல்லாம தான் இருந்தேன் இப்ப ஊரே போச்சு அதான் நானும் மாறிட்டேன் மனுஷன்

ஒரு தன் தலையை வெட்டிபிட்டு ஜெயிலுக்கு போனே நீ திரும்பி வந்தா இந்த ஊரு என்ன சொல்லுமோன்னு பயத்துல நெருப்பு கட்டிட்டு கிடந்த மண்ணள்ளி தூத்துமான்னு பயந்துகிட்டு இருந்தேன் ஆனா இன்னைக்கு உன் காலடி மண் எடுத்து நெத்தில பூசிக்க தயாரா ஊரு இனிமே இங்க நல்லது கெட்டதுக்கு தம்பிதான் பொறுப்பு இந்த ஊருக்கே காவல் தெய்வம் அவர்தான் என்னையில இருந்து அவர்தான் எங்க தலைவர் அவர் சொல்றது தான் எங்களுக்கு வேதம் பதவியை தேடி நீ போகலப்பா தேடி பதவி வந்திருக்கு அதை ஏத்துக்கிறதுதான் நியாயம் எல்லாத்துக்கும் மேல ஒன்னையே நம்பி வந்திருக்கிற நட்டாத்துல விட்டுறாதப்பா ஐயா உங்களை கையெடுத்து கும்பிடறம செந்தூர் பாண்டிய கொஞ்சம் வெளிய வர சொல்லுங்க அருமையில இருக்கிற எங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்க சொல்லுங்க நீங்க எல்லாம் இருங்க நான் போய் தம்பிய குட்டியாற சரிங்க எல்லாருக்கும் வணக்கம் நான் மட்டும் இல்ல எல்லாருமே வாழணும் நினைச்சு உழைக்கிறவன் தான் உண்மையான தலைவன் இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு தலைவனா இல்ல ஒரு தொண்டனா இருந்து உழைக்கிறேன் என்ன கூட நினைச்சு உங்க குறைகளை என்கிட்ட சொல்லுங்க என் உயிரை கொடுத்தாவது அதனை தீர்த்து வைக்கிறேன் சும்மா கிடந்த சங்க ஊதி ஆண்டிங்கிற மாதிரி பஞ்சாயத்த கூட்ட சொன்னீங்க இப்ப என்னடானா ஊர்ல உள்ள காக்கா குருவி செந்தூர பாண்டி வீட்டுக்கு போய் சேர்ந்துருச்சு அவன் தேர்தலே இல்லாம தலைவன் ஆயிட்டான் உங்களுக்கு டெபாசிட்டே போயிருச்ச டெபாசிட் போன வேற என்ன போகணுங்கிற அவர் மானமே போயிருச்சா மானம் தான் பெருசுங்க நம்ம தலைவர் கவரிமான் மாதிரி கௌரவம் வாழ்ந்துருந்தாரு மானம் போயிருச்சுங்கிறதுக்காக நாக்க பிடிங்கிட்டு சாக சொல்றீங்களா இல்ல தூக்கில தொங்க சொல்றீங்களா என்ன யோசிக்கிறீங்க

நான் மலைச்சாமி கிட்ட போயிட்டு வரேன் அண்ணா இந்த சின்ன விஷயத்துக்குலாம் நீங்க போக கூடாது அண்ணா உங்க துண்டை கொடுங்க காரியத்தை நாங்க முடிச்சிட்டு வரோம் என்ன சொல்ற அண்ணா உங்க பலம் என்னன்னு உங்களுக்கே தெரியாது இந்த துண்டை கொடுத்து பாருங்க என்ன நடக்குதுன்னு துண்டை கொடுங்க அண்ணா அந்த துண்டு பசங்களுக்கு இந்த துண்டு பத்தாதா யோ பாஞ்சமி பாடா அதான் உருவே மாறி போச்சு கய்லடா துண்டு இது சாதாரண துண்டு இல்ல எங்க தலைவர் செந்தூர பாண்டியோட துண்டு அட அறிவே என்ன எப்படியா நீ வாடா போடான்னு கூப்பிடாம அது வரைக்கும் சந்தோஷப்படு பாத்தியா பத்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தஞ்சு வேற சொல்ற மாதிரியே சொல்றாங்க அட பாவிகளா இந்த ஊர்ல எவ்வளவு வேஸ்டி கட்டுறதுனே ஒரு விவசாயம் எல்லாம் போயிருச்சு என்ன பண்ண போறேன் இனிமே நான் வேஸ்டி கட்ட போறது இல்ல இது எப்படி இருக்கு லட்சணமா இருக்கு கண்டினியூ பண்ணப் போறேன் காத்தோட்டமா இருக்கு உங்க அக்கிரமத்துல தட்டு கேட்க ஒருத்தர் வந்துட்டார் இனிமே ஜாக்கிரதையாருங்க இருங்க மலசாமி பணத்தையும் வாங்கிட்டு வீட்டு பத்திரத்தையும் கொடுக்காம இனிமே முருகேசன் பூச்சாண்டி காட்டுறியாம பொழுது சாயிரத்துக்குள்ள வீட்டு பத்திரம் முருகேசன் கைக்கு போய் சேர்ந்த ஆகணும் இல்ல துண்டு வராது தலைவரோட அருவாதான் வரும் அருவா வந்தா காளிமுத்து கத்தி தான் தலையில்லாத முண்டமா வீதியில் அலைவ ஜாக்கிரத வரோ என்ன மைனர இப்படி மிரட்டிட்டு போறானுங்க கவலைப்படாத நீ உங்க பத்திரத்தை திருப்பி கொடுக்க எல்லாம் நான் பாத்துக்கிறேன் எத தலை போனதுக்கு அப்புறம் முண்டத்தையா வணக்கங்க ஓ மலைச்சாமி ஐயா இந்தாங்க முருகேசனோட வீட்டு பத்திரம் நான் தெரியாம செஞ்சுட்டேங்க ஐயா என்ன மன்னிச்சிருங்க இனிமேலாவது ஏழைங்களையும் ஏமாந்தவங்களையும் வயிற்றுல அடிக்காம இருங்கய்யா சரி நீங்க போங்க வர்றேங்க ஐயா இந்த பத்திரத்தை கொண்டு போய் முறிய சென்ட் கொடுத்துருங்க சரி தம்பி சின்ன பண்ண வீட்டுக்கு பண்ணியா இதோ கல்யாணம் முடிஞ்சு வர்றாங்க வணக்கம் ஐயா வணக்கம் உங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு அருகாணி நான் கல்யாணம் பண்ணிட்டேன் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க நல்லா இருக்கு நல்லா இருக்கு வணக்கங்க வணக்கம் முருகையெல்லாம் நியாயம் சொல்றீங்க ஆனா பாதிக்கப்பட்ட எனக்கு ஒரு நியாயம் சொல்ல மாட்டீங்களா

உங்க கல்யாணத்தை நடத்திருப்பேன் ஆனா இன்னைக்கு நல்லது கட்டதுக்கு தீர்ப்பு சொல்ற அளவுக்கு இந்த ஊர் எனக்கு மரியாதையை கொடுத்துருக்கு அந்த மரியாதையை சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடாதுதான் நான் இத்தனை நாள் மௌனமா இருந்தேன் இப்ப நீ வீட்டுக்கு போ நாளைக்கு காலையில முறைப்படி உங்க அண்ணன் கிட்ட வந்து உன்னை பொண்ணு கேட்கிறேன் சந்தோஷமா வாங்க தலைவரே வழக்கமா துண்டு தான் வரும் நீங்களே நேர்ல வந்துட்டீங்க அதுவும் தேங்காய் பழுத்தட்டோட ஏதாவது வேண்டதுல தம்பி ஏதோ சின்னஞ்சிருசுக ஆசைப்பட்டுடுச்சுங்க அதுகளோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறது தான் எத்தவங்களுக்கு அழகு ஆமா பொண்ணம்பல பழைய பகையை மறந்துரு பாக்குவத்திலேயே மாத்திக்கிட்டு ஒரு நல்ல நாளை பார்த்து கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்களா வச்சுக்கலாமே